மற்றது வந்து அவரால் வந்து நல்ல தமிழாக்களுக்கு நல்ல கவுன்களுக்கெல்லாம் நல்ல மற்றது வந்து கௌசல்யாக்கா வந்தது வந்து இப்போ முதல் முதல்ல நான் பெண் ஒரு ஆள் இருக்கிறேன். அந்த இப்போ அவள் வந்ததை.
வாங்க கௌசல்யாக்கா வாங்க. கௌசல்யாக்கா கௌசல்யாக்கா வர சொல்லுங்க.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு
இரு, வரட்டும் வரட்டும்.
வெடி கொளுத்த வேணாம், வெடி கொளுத்த வேணாம்.
Archchuna அண்ணா அப்படியே டீமா இருங்க, ஒரு படம் எடுத்துக்கோ.
இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, எல்லாரும் இஞ்சால வாங்க.
வீடியோ.
டாக்டர் பீஸ் ஒன்னா தீட்டுக்கணும்.
வெற்றிகரமான கொண்டாட்டம்.
அடுத்த ஆட்டம் என்ன?
எனக்கு ஒரு சீட் இல்ல, ரெண்டு சீட் உங்களை படியாக சொல்லியிருக்கிறேன். இப்ப நான் கௌசியோட தான் பாராளுமன்றத்துக்கு போவேன், கௌசல்யாவோட. கௌசல்யா வந்து அந்த எம்பி போஸ்ட் கண்டினியூ பண்ணுவான். நான் திருப்பி மாகாண சபை இது போட்டிடுவேன். எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், மட்டக்களப்பு கூட நாங்கள் எங்கட இல்ல இல்ல விடுங்க,
அது கதைக்க வேணாம் டாக்டர், அது கதைக்க வேணாம். இப்ப எங்களுக்கு எல்லாம் விளங்குது.
இல்ல பாருங்க.
கொஞ்சம் விடுங்க. மட்டக்களப்பு கூட தமிழ் தேசியத்தை இப்போ ஞாபகம் வச்சிருக்குது, கிளிநொச்சி ஞாபகம் வச்சிருக்குது, சாவச்சேரியான் ஞாபகம் வச்சிருக்கான். ஆனா சாவச்சேரி வந்து ரவிராஜன் இடம். இங்க இப்ப சில பேர் அந்த இதை போட்டிருக்கணும் என்னென்றால், அந்த மட்டக்களப்பு மட்டும் ஜெலோ கடல்ல போட்டிட்டு மிச்சம் முழுக்க சிவப்பு போட்டு கொண்டிருக்கணும். இல்ல, விக்கிபீடியாவில போய் பாருங்க, சாவச்சேரி பெரும்பான்மை எனக்கு. ஒரே ஒரு சுயேட்ச குழு இதுவரைக்கும் வரலாறுல, அரசியல் வரலாற்றுல, இந்த சாவச்சேரி மக்கள் அரசியல் வரலாற்றுல செய்த பெரிய ஒரு சாதனை ஒரு சுயேட்ச குழுவை வந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினது.
அரசியல் வேலை இல்லையே.
இந்த சாவச்சேரி மக்களுடைய அன்பும் ஆதரவும் இல்லை என்றால் நான் எப்பயோ செத்து போயிருப்பேன்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
சரிதானே?
நாங்கள்
முதல் முதல் நாள் போட்ட அந்த லைவ்ல இருந்து இப்ப திருப்பி பார்த்தா சரியான கவலையா இருந்தது.
ஆரம்பிச்சு நாங்கள் உங்களை
எனக்கு என்னுடைய சாவச்சேரி என்று என்னுடைய இதயம், நான் இதயத்தின் அங்கிருந்தான் இது ஆரம்பிக்கிறது. என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் மற்றது எல்லா இடத்துலயும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் எங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே சாவச்சேரியில தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனா நான் சொல்லிக்கேன், வட்டக்கச்சி இங்க அலக்காரனர் அப்படி ஒரு அது மட்டும் இல்ல, எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் எங்க என்ன டெவலப்மெண்ட் நடந்தாலும் அந்த இடத்துக்கு நடப்பேன். ஆனா சாவச்சேரி தான் ஒரு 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 மெயினான என்று சொல்றதை விட ஒரு முதல் மாதிரியான கிராமம் சாவச்சேரியை நாங்கள்
மெயினான ஒரு கிராமம்.
நான் இன்றைக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
செய்தோம் செய்வோம். மற்ற இந்த குப்பைகள் அதில் இருந்து கிளீன் பண்றதுல இருந்து கணக்க குப்பைகள் இருக்கு, எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவோம்.
இன்றைக்கு நான் அதே ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு தெரியும் வடிவா.
ஓ, நீட்டா நீட்டா.
நன்றி.
அப்ப டாக்டர் கொடியாமத்துக்கு எப்ப வருவீங்க?
ஏதாவது கேள்வி?
ஜனம் பார்த்து கொண்டு நிக்குது.
சாவச்சேரி கொடியாம ஒன்றுதான் அடுத்த வாரம் சரிதானே?
ஒன்றுதான் தென்மேட்சி ரீஜன்.
போவோம் போவோம் போவோம், எல்லா இடம் போகணும். ஏதாவது கேள்வி கேட்கறேன், கேள்வி கேட்கறேன்.
மையா டாக்டர், உங்கள்ட்ட நான் வந்து ஒரே ஒன்று சொல்றேன்.
ஓ
சாவகச்சேரி தென்மராட்சி 60 கிராம கொண்ட பிரதேசம்.
தெரியும்.
இதை ரெண்டாக்கியே தீரணும். ஏனெண்டா
சரி, அது பிறகு இப்ப நீங்க வேற ஏதாவது கதைக்க இன்னொன்னு நிப்பாட்டுமா.
60க்கு 60 பேர் ஒண்டா இருந்து கதைக்கிற நாங்கள் போற ஒன்றுக்கும் யோசனை இல்லை.
எல்லா கருத்துக்கும் பதில் சொல்ல இயலாது. வேற ஏதாவது கேட்க போறீங்களே ராசா?
என்னதான் கேட்கிற?
வேற ஒண்ணும் இல்ல, நீங்க இப்படியே என்ன கவனம் வந்தீங்கன்னா
இல்ல, உண்மையிலே கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்கள் வந்து நாங்க கேட்கறத விட நீங்கள் செயல்ல காட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் மக்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, கட்டாயம் அப்போ 21ஆம் தேதி பாராளுமன்றம் கூடுது, அதுக்கு போறேன். அதுக்கு போயிட்டு திருப்பி முழுக்க நான் யாழ்ப்பாணத்துல நிப்பேன் அங்கே.
ஏன்னா உங்களோட கேள்வியெல்லாம் கேட்டு நாங்க இது கேட்க ஒண்ணும் இல்ல.
ஓ சரி.
இனி கேட்க ஒண்ணும் இல்ல. இனி
அமைச்சர் பதவி கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல.
இல்லையா, இப்ப இப்படித்தானே 100 சொச்சமான ஆட்கள் அவ எம்பியா வச்சிருக்கணும். இப்ப நானா போய் சலுகையை தாங்கொண்டு கேட்கிற நிலைமையில ராமனா நச்சுனாம் இல்லை, அது தமிழ் மக்களுக்கும் சாவச்சேரி மக்களுக்கும் அது இழுக்கு. என்னோட ஏதாவது திறமை இருக்குன்னு சொல்லி அந்த அரசாங்கம் நினைச்சா, தங்களுடைய எம்பிஸை விட நான் படித்தவன் அல்லது திறமை உள்ளவன் நினைச்சா என்னோட பொறுப்பை அவர்களாவே தந்தா ஏற்றுக்கொள்வேன். நான் போய் அந்த பதவியை தாங்கும் இந்த பதவியை வந்து கேட்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அதோட நான் வேலை செய்ய வேண்டிய இடம் இங்கே. ஒரு அமைச்சு பதவி எடுத்துட்டோம்டா அந்த அமைச்சின் வேலையால் அது எல்லாத்தோடையுமே டைம் போயிடும். இங்க எங்கட மக்களும் மறந்துடுவோம். அதான் எல்லாருமே செய்யறது. நான் இங்க நின்றுதான் வேலை செய்ய விரும்புவேன். அமைச்சு பதவியை எடுக்கணும், எனக்கு ஏதாவது தெரியும் அவ நினைச்சு கேட்டா ஒழிய மற்றபடி நான் அவைகிட்ட போய் எனக்கு அதை தாங்கோ இதை தாங்கோ சப்போர்ட் பண்றேன், உங்களோட பக்கம் சப்போர்ட் பண்றேன் என்றால் எனக்கு இதை தாங்கோன்னு கேட்கிற நிலைமையில இல்லை. மற்றது Anura Kumara Dissanayake, his excellency president Anura Kumara Dissanayake வந்து இப்ப பெரும்பான்மையான இது கிடைச்சிருக்குது. அப்ப அவர் வந்து அவரோட பக்கம் அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யலாம், நான் அவர்கிட்ட பக்கம் தான் நிற்பேன். அவர் செய்ய நம்ம எதிர்கோணும்ன்றதுக்காண்டி மற்ற எதிர்கட்சியில போயிருக்கிற இல்ல, இப்போதைக்கு நடுநிலைமையா இருக்கிறேன். முக்கியமான வேண்டுகோள் என்னென்றால், அரசியலுக்கு நான் புதிது. பழைய அரசியல்வாதிகளை நாங்கள் திரும்பவும் தேர்வு செய்திருக்கிறோம். முக்கியமா மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் மிஸ்டர் ஸ்ரீதரன், மிஸ்டர் சாணக்கியன் எல்லாருமே தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இல்லாம தமிழனுக்காக ஒன்றாணிக்க விரும்பினால் அந்த ஒன்றாணிக்கிற இடத்துல நான் நிற்பேன். ஆனால் அதற்காக அனுர அரசாங்கம் செய்கின்ற அந்த அரசியல், வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்த உன்னடப்படி எதிர்க்கிறது போய் இங்க இருந்துக்கோ அதுகளுக்கு போக மாட்டேன் நான். யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான் நிற்பேன். சரிதானே?
உண்மையில நம்பிக்கையான ஒரு விஷயம்.
ரைட்,
சரி டாக்டர், எல்லாம் சரி. எப்ப சாவச்சேரி தூசு தட்டுவோம்?
தட்டுவோம் சாவச்சேரி.
முதல்ல ஹாஸ்பிட்டல்.
ரைட், வேற ஏதாவது கேட்கிற கேள்வி?
நாங்க என்னண்டா
கதைகளை எல்லாம் தூசி தட்டின்னு நினைக்கிறேன்.
வேற ஏதாவது கேட்கறது கேள்வி இருக்காரா சார்?
வேற ஒண்ணும் இல்ல.
தூசி தட்டுவோம், நாங்கள் தட்ட வாரோம்.
நீங்க வாக்கு கொடுத்தீங்க சார், போரால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கட்டாயம் எதை போட்டு செய்யணும்னு சொல்லி நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க.
கட்டாயம் கட்டாயம். எஸ் எஸ். ஓ,
இதை முதலாவது கட்டமா நீங்க செய்தே ஆகணும்.
பாராளுமன்ற உறுப்பினர்களா வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்து தரைக்கெல்லாம் அந்த பன்மப்பட்ட நிதியில இருந்து நான் என்னுடைய முதலாவது வேலையை ஆரம்பிப்பேன். போராள பாதிக்கப்பட்ட போராளிகள் தான் ஆரம்பிப்பேன்.
அதை முதலாவது கட்டாயம் நீங்க செய்யலாம். கொடுத்த வாக்கு அதான் முதலாவது.
அதாவது வந்து டாக்டர், தனிப்பட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போறீங்க, உங்களோட கோரிக்கையில இங்க கொண்டு போய் மக்கள் மத்தியில இருந்து எடுத்து கொண்டு போய் அங்க வைக்கிறீங்க.
அதான் எங்களுக்கு வேணும்.
கட்டாயம்.
அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டுச்சுனோம்னா நீங்கள் அவையின் சப்போர்ட்டர் கூட அவையோட இணங்கி செயல்படுவீங்க.
இப்படித்தானே அம்மா. இப்ப நாங்கள் எங்களுடைய கோரிக்கையில பாராளுமன்றத்துல சொல்லிக்கல, அதை மனசுத்தியோட ஏற்றுக்கொண்டா பரவாயில்லை. பாராளுமன்றது அரசியல்வாதிகள் மேடை. அப்ப அங்க சொல்றது ஒரு விஷயம், நடக்கிற ஒரு விஷயம் நடக்கலாம்.
அங்க முதலையிலும் இருப்பினம்.
அங்க நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சொல்றதா அங்க நடக்கும். சரிதானே?
சார், இப்ப எங்களை மக்களோட பிரச்சனை, இப்ப எங்க தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு என்ன தொடர்பு கொள்றது?
நன்றி. இந்த போன் 3 நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த போன்ல இருந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துல 561 கோல் ஆயிடுச்சு. நான் எண்ணி பார்த்தேன். நான்.
நாங்கள் கூட அடிச்சிருக்கோம்.
மக்களோட இப்ப நீங்கள் போன் மூலம் தொடர்பு
இப்போ
சார் சாவச்சேரிக்கு அப்ப ஒரு ஆபீஸ் துறப்பீங்க.
கொள்ளுவீங்க.
போடுங்க. அந்த 3 போன் நம்பரும் இருக்கு. அதை விட இந்த அட்ரஸ போடுறேன். எழுத்து மூலமா நீங்கள் ஏதாவது தந்தா மட்டும்தான் நான் ஆக்ஷன் எடுப்பேன். கால் பண்ணி அண்ணன் அங்க இருக்க பாருங்க கொண்டு போட்டு நீங்க போயிருந்தீங்க, நான் அங்க போன அப்புறம் எனக்கு
அது செய்யல.
நான் பார்க்காம நான் பார்த்து
அடுத்த வழக்கா விழும். ஓ
அவர் பேருந்து ஒரு வழக்கு கொண்டு வந்து விழும்.
வந்த தகவலை ஆதாரத்துடன் உங்களுக்கு
அதான் பிரச்சனை
சரி, நீங்கள் எனக்கு எழுத்து மூலமா உங்களுடைய பேர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி உங்களோட போன் நம்பர் எல்லாம் வெளிப்படுத்தி இந்த அட்ரஸுக்கு நான் அட்ரஸ் போடுறேன்.
சமர்ப்பிப்பேன்.
அட்ரஸுக்கு நீங்க அனுப்பினீங்கன்னா எங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். முதல்ல இப்படிதான் கன பேர் வந்து அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை என்று சொல்லி எல்லாரும் சொல்லி நான் ஆக்ஷன் எடுத்தேன்.
உண்மையில. அதான்
ஆக்ஷன் எடுத்தா பிறகு கடைசி அது வழக்கில் தான் எனக்கு விழுந்தது.
ஓ
ஆதாரத்தை வாங்க. நான் ஜெயில இருக்க கௌசல்யா சொல்லிவிட்டு நான் இப்படி அவட்ட போய் சொல்லுங்க டாக்டர் ஜெயிலையாமன்னு சொல்ல அவ கால் பண்ணிக்க கௌசல்யா ஞாபகம் இருக்கு. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது, டாக்டர் அர்ச்சுனா யாருன்னு தெரியான்னு சொல்லிட்டேன்.
அதான் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக தான்
ஆனா இந்த முறை அப்படி வராது. ஏன்னா
அதால
ஜெயில போகணும்.
துணிந்தவன் துணிவுண்ட ஆனக்கா நாங்கள் மக்கள் நாங்கள் உங்களுக்கு பின்னால நிப்போம்.
மக்கள்
அர்ஜுனா என்ன
இதுல மக்களின் நாயகன் அர்ச்சுனா.
நீங்க துணிந்து செயல்படலாம்.
பிரச்சனை இருந்தாலும் சாவச்சேரிக்கு எங்களுக்கு ஒரு ஆபீஸ் திறந்தே ஆகணும்.
மக்கள் கட்டாயம் துறப்பம். மக்களின் கருத்துக்களை வந்து நீங்கள் போன்ல சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டீங்கன்னு சொன்னா நான் போன்ல கேட்டுட்டு நிப்பாட்டிடுவேன்.
முதல் பிரச்சனை ஆபீஸ் ஒன்று துறக்கணும்.
அதான் உண்மை.
நீங்கள் கையில எழுதி உங்களோட கைப்பட எழுதி உங்களோட அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் எனக்கு அனுப்பினா மட்டும்தான் அது சம்பந்தமான ஆக்ஷன் எடுக்கப்படும்.
ஒரு அர்ஜுனா சாத்தியக்கூறு இல்ல, சாவச்சேரியில கந்தர் திறந்தே ஆகணும்.
அந்த கோல் மூட்டுற வேலை, கோல் பண்ணி அவர் அப்படியாம் இவர் அப்படியாம்னு சொல்றதுக்கு ஆக்ஷன் எடுப்படாது. நீங்கள் ஒரு வைத்தியசாலையில பிரச்சனை நடக்குதுண்டா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினா ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரச்சனை நடக்கண்டா இல்ல எவிடன்ஸோடையும் எனக்கு அனுப்புங்கோ.
முக்கிய காரணம்.
நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸுக்கு போடலாம், இமெயில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம், வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனையை ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் இந்த முன்
இல்ல, உங்க இந்த பிறந்த ஊர்ல உணாவில்ல ஒரு அந்த நாள் மத்தி வைரவர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு பேருக்கு காணிக்க கொஞ்சம் பாருங்க, சில்ட்ரன் பூங்கா
ஆமா உடலாம் இப்ப அர்ஜுனா சாவச்சேரி தென்மராட்சி அலுவலகம் இப்ப துறக்குற
தனிப்பட்ட
கட்டி வச்சிருக்கீங்க. அது போய் கேட்டா அது ஓபன் பண்ணவே அந்த பிள்ளைகள் இருக்கணும்.
இல்ல இல்ல எங்களை தேவை சாவச்சேரி தென்மராட்சி அலுவலகம் துறக்கணும்.
அது சம்பந்தமா எழுத்து மூலம் தாங்கோ.
கன பேர் வந்து கிட்டு அங்க போயினோம். எங்க யாழ்ப்பாண கச்சேரியில இருக்கிற
சார், நீங்கள்
சரி, நன்றி அம்மா.
பூங்காக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போயினோம்.
சரி, ஓ
அதை திறந்தா இந்த தென்மராட்சிக்கு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் பெற்றார் எல்லாம் அந்த பூங்காக்கு
பொது பிரச்சனையில
சரி, நேரம் இல்லை, உள்ளுக்கும் போகணும்.
கூட்டிக் கொண்டு போவோம்.
உள்ளுக்கு போகணும் சார்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா? சாவச்சேரி தென்மராட்சி அலுவலகம் துறக்கணும். சாவச்சேரி.
thank you. Right, okay. என்ன பேர் உங்களுக்கு?
இந்த நிறுத்தி
ரைட், படியா படிக்கணும் என்ன?
சார். இங்க இருக்க பாருங்க.